வெல்லட்டும் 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 வெல்லட்டும். விவசாயிகள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். ஓங்கட்டும் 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 ஓங்கட்டும். விவசாயிகள் ஒற்றுமை, விவசாயிகள் ஒற்றுமை, விவசாயிகள் ஒற்றுமை, விவசாயிகள் ஒற்றுமை. ஓங்கட்டும் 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 ஓங்கட்டும். பாதுகாப்போம் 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 பாதுகாப்போம். விவசாயிகளை பாதுகாப்போம், விவசாயிகளை பாதுகாப்போம், விவசாயிகளை பாதுகாப்போம், விவசாயிகளை பாதுகாப்போம்.
நம்மோடு உரையாற்றி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் PS Masilamani அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர் அண்ணன் அயிலை சிவசூரியன் அவர்களுக்கும், உய்யகொண்டான் கால்வாய் விவசாய சங்கத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய அவைத்தலைவர் ஐயா நல்லசாமி அவர்களே, மாவட்ட செயலாளர் ராஜா அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, இங்கு கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைத்து உழவர் உறவுகளே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். அண்ணனை விட இந்த கோரிக்கையை தமிழ்நாட்டிலே வேறு யாரும் சிறப்பாக சொல்லிவிட முடியாது. ஆனால் அதை தாண்டி இப்பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், தமிழ்நாட்டிலே எல்லா விவசாயிகளும் அமைதியாக இருக்கும் போது என்ன செய்ய போகிறோம், இனி கூட்டுறவு சங்கம் நம்மிடம் இருக்குமா இருக்காதா என்று அச்சத்திலே பயத்திலே இருக்கும் போது முதல் பிள்ளையார் சுளையாக குளித்தலையிலே விவசாயிகள் ஒன்று கூடி எங்களை எல்லாம் அழைத்து இந்த ஒரு கோரிக்கை பேரணியை நடத்துவது என்பது மிகப்பெரிய தொடக்கத்தை இந்த குளித்தலையில ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அலை தமிழ்நாடு முழுவதும் பரவ இருக்கிறது. நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல இருக்கிறோம். பொதுவாகவே இந்த நாடு சுதந்திரம் பெற்றதிலிருந்து விவசாயிகள் எப்படியாவது விவசாயத்தை விட்டு வெளியேறிவிட வேண்டும், இந்த விவசாயிகளை வெளியேற்றிவிட வேண்டும், நிலங்களை எல்லாம் பறித்து விவசாயிடமிருந்து எடுத்து தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்ற கொள்கையை மத்திய மாநில அரசுகள் கடைபிடித்து வருகின்றன. இதுல கட்சிகள் ஆட்சிகளை பற்றியெல்லாம் நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. தொடர்ச்சியாக நிலைமை இதுதான். குற்றுயிரும் கொலையுருமாக இருக்கக்கூடிய இந்திய விவசாயிகளிடை அவர்களுக்கு முதல்ல விலை கொடுக்க கூடாது என இவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். நம்மளை உற்பத்தி செய்ய செல்லக்கூடிய இந்த அரசுகள் நாம் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு கட்டுப்படியான விலையை கொடுப்பதில்லை. நாம் இங்கு நெல் பயிர் வைக்கிறோம். ஒரு ஏக்கர் நெல் வைக்கிறதுக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஒரு ஏக்கருக்கு 76,000 ரூபாய் செலவாகுன்னு கணக்கு கொடுக்குது. வேளாண்மை பல்கலைக்கழகம் கொடுக்கிறது ஒரு ஏக்கருக்கு 76,000. ஆனால் இந்த கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகள், அவர்கள் எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய நபார்டு வங்கி சொல்றது என்னன்னா, உங்களுக்கு ஏக்கருக்கு 36,000 ரூபாய் தான் செலவு, அதை மட்டும்தான் கடனை கொடுப்பேங்கிறாங்க. ஆக ஆகிற செலவு 76,000, இவர்கள் கொடுப்பது 36,000, மீதி 40,000 ரூபாய்க்கு நாம் எங்க போய் கடன் வாங்குறது? ஆக நாம் ஒரு தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் போய் ஒரு கடனை வாங்கினா இனி உனக்கு கடன் கிடையாது. ஒரு சாகுபடி பருவத்துல ஒரு சர்வே நம்பருக்கு ஒரு விவசாயிக்கு இனி ஒரு இடத்துல மட்டும்தான் நாங்கள் பயிர் கடன் கொடுப்போம், ரெண்டு இடத்துல கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க. இந்த நாடு விவசாய நாடு நம்ம சொல்றோம், விவசாயிகள் தான் முதுகெலும்புன்னு சொல்றோம். ஆனா ஒரே சொத்தை வச்சு பெரிய முதலாளிக 4 பேங்க்ல கடன் வாங்குறாங்க. 100 கோடி ரூபாய் சொத்தை வச்சு 1000 கோடி கடன் வாங்குறான். அந்த 1000 கோடி கடன் வாங்கினாலும் அதை கட்டாம விட்டா இந்த மத்திய அரசாங்கம் என்ன பண்றது? கடன் தள்ளுபடி கொடுத்துட்டு மீண்டும் அவனுக்கு கடன் கொடுக்கு. எப்ப அவனுக்கு தான் சொத்து இருக்குது, சொத்தை திரும்ப எடுத்தியா, தொழில் இருக்குது, வருமானம் இருக்குது, எடுத்தியான்னு கேட்டா அவனால கட்ட முடியல, தொழில் கஷ்டம், நஷ்டம், அவன் வேலை வாய்ப்பு கொடுக்கறான் அப்படின்னு சொல்லு. ஆனா விவசாயிகள் தான் அந்த நாட்டுக்கு சோறு போடுறோம். அதை பத்தி இந்த அரசுகள் பேசுவதில்லை. இப்படி நம்ம கணக்குல வந்திருக்கிறது மட்டும் பாத்தீங்கன்னா அண்ணன் சொன்னாங்க 27 லட்சம் கோடி. ஆனா நிலுவையில் இருக்கிறது ஒரு 12 லட்சம் கோடி இருக்கிறது. மொத்தம் 40 லட்சம் கோடி தாண்டக்கூடிய அளவுக்கு பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் கொடுக்கறாங்க. வசூல் பண்றது இல்ல. வசூல் பண்ணாம மட்டும் போட்டு என்ன பண்றாங்க? நேரடியாக கடன் தள்ளுபடி என்று வருகிறார்கள். அவர்களுக்கு மறுகடன் கொடுக்கிறார்கள். நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த 36,000, 50,000, 1 லட்சம் ரூபாய் கடனுக்கு என்ன பண்றாங்க? நாம 50 லட்சம் 1 கோடி ரூபாய் மதிப்பு நிலத்தை கொடுக்கிறோம், நிலத்தோட விவரத்தை கொடுக்கிறோம். இந்த 3 லட்சம் ரூபாய் கடனுக்காக நம்மளுக்கு இன்னொரு மறுகடன் இன்னொரு வங்கியில கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடுக்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து 7% வட்டி மானியத்தை கொடுக்கறாங்க. அந்த 7% வட்டி மானியம் என்பது விவசாயிகளுக்கு கிள்ளி போடுகிற வகையில் இருக்கிறது. முதலாளிகளோட கணக்கு போட்டா யோசிச்சு பாருங்க, 27 லட்சம் கோடி எங்க, சாதாரணமா ஒரு வருஷத்துக்கு கொடுக்கக்கூடிய 32,000 கோடி வட்டி மானியம் எங்க இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள் விவசாயிகளே.
விவசாயிடம் ஒற்றுமை இல்லை, விவசாயிகள் ஒண்ணு சேர மாட்டாங்க, இவங்க புரிஞ்சு எடுக்கிறாங்க என்ற நினைப்பில் தான் மத்திய அரசு எல்லாம் இந்த ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு முடிவு கட்டுவதற்காக இன்னைக்கு உழவர்கள் இங்கே ஒன்று திரண்டிருக்கிறோம். குளித்தலையில தொடங்கியுள்ள இந்த ஆட்டத்துல, ஆடுகிற ஆட்டத்துல தமிழ்நாடு குழுகணும், மத்திய அரசு ஆடணும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாயிகளாகிய நாம் ஒன்று கூடி அனைத்து சங்கங்களும் ஒருங்கிணைந்து தொடர்ச்சியாக வருகிற ஜூலை 10ஆம் தேதி சென்னையில ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். அதன் பின்பு மாவட்டந்தோறும் கூட்டுறவு சங்கந்தோறும் இது போன்ற எல்லா சங்கங்களையும் இணைத்து விவசாயிகள் இணைத்து மாபெரும் கோரிக்கை பணியை நடத்துவதாக திட்டமிட்டிருக்கிறோம். எனவே நாம் அனைவரும் ஒருங்கிணைய வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாம் ஒருங்கிணைந்து போராட வேண்டிய சூழ்நிலையை இந்த மத்திய மாநில அரசு உருவாக்கி இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய உழவர் ஒருவர்கள் அனைவரும் மிகச்சிறப்பாக இந்த பேரணிக்கு கூடியிருக்கிறீங்க. குளித்தலையிலே தொடங்கிய இந்த கூட்டம் என்பது தமிழ்நாட்டை குலுங்க வைக்கும், மத்திய மாநில அரசுகளை அதிர வைக்கும், அந்த சுற்றறிக்கை திரும்ப பெற வைப்பதற்கு வழிவகுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய ஒன்று கூடலுக்கு முயற்சிக்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.